பேர்லேயே பூர்ண கும்பம் இருக்குது. அதில் கும்பராசியில் மூன்று நட்சத்திரம், சனி பகவான் தான் அதுக்கும் ஆதிக்கம். அடுத்தது ராகு அங்கே இருக்கார், செவ்வாய் அங்கே இருக்கு. அவிட்டத்துக்கு செவ்வாய், சதயத்துக்கு ராகு, பூரட்டாதிக்கு குரு. எப்பவுமே அம்மா மாதிரி அப்பா மாதிரி இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொள்ளக்கூடிய தன்மைகள் உண்டு. பண சேமிப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். கையில் காசு இல்லைங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது. எப்பவுமே காசு இருந்துன்னு இருக்கும். சில பேர் வேணால் கமெண்ட்ஸில் சொல்லலாம், இருக்கிறதில்ல அதாக்கும் இதாக்கும் எல்லாம் இருந்தாலும் கடவுள் காப்பாற்றின்னு தான் இருப்பார், ஒன்றும் கவலைப்படாத. மற்றவர்கள் கூட பெரிய ஆட்கள் கூட தான் பழக்கங்கள் இருக்கும். பேச்சுதல், பழக்கம், பிஸ்னஸ் எல்லாம் பெரிய ஆட்கள் கூட தான் இருந்துட்டு இருக்கும். சில டிசிஷன் மேக்கிங்கில் மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. படிப்பில் பாதி தடங்களாகும். நான் இதை படிக்கலாம்னு நினச்சேன், இதை படிச்சிட்டேன், இதை படிக்கலாம்னு நினச்சிட்டேன், இதை படிச்சிட்டேன். ஆனால் அதுக்கு
ராசிக்காரங்க வந்து ஒரே வீட்டுல ரெண்டு பேரோ அல்லது மூணு பேரோ இதே ராசியில இருந்தா சண்டை சச்சரவுகள் வரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ரொம்ப
துலாபாரம் கொடுக்கும்போது எடைக்கு எடை எது வேணாலும் கொடுக்கலாமா சார்? இப்ப வாழைத்தாரோ இல்ல ராசிக்கு உகந்த கலர் நிறம். கும்ப ராசிக்காரர்கள் வந்து தோல்வி அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். மேக்சிமம் தோல்வி வராத அளவுக்கு வெற்றியை சந்திக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் தவிர்க்கணும்?
திருப்பதி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன்கள் ரொம்ப அழகா யதார்த்தமா சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கும்பராசி. கும்பராசிக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கு மக்களுக்காக?
கும்பராசி பாருங்க, பேர்லேயே பூர்ண கும்பம் இருக்குது. அதில் கும்பராசியில் மூன்று நட்சத்திரம், சனி பகவான் தான் அதுக்கும் ஆதிக்கம். அடுத்தது ராகு அங்கே இருக்கார், செவ்வாய் அங்கே இருக்கு. அவிட்டத்துக்கு செவ்வாய், சதயத்துக்கு ராகு, பூரட்டாதிக்கு குரு. இந்த மூன்று அமைப்புகள் அங்கே இருந்துட்டு இருக்கு. கும்பராசிக்கு மட்டும் கோவம் வந்துருச்சுன்னா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாள். சட்டு சட்டுன்னு கோவம் வரும். அவளுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், டயத்தில் பர்ஃபெக்டாக இருக்கணும், காசு கொடுக்குறதுனா கரெக்டாக இருக்கணும். சில விஷயம் சொன்ன வாக்க காப்பாற்றணும், அவள் காப்பாற்றலைன்னா பிரச்சனை கிடையாது. நகைச்சுவையில் நம்பர் ஒன். ஆனால் சில பேர் இந்த தனக்குள்ளேயே சிரிச்சுப்பான்னு பார்த்துருக்கேன் இல்லையா, உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே சிரிச்சுப்பா. ஒரு படத்தில் ஜெமினிங்கிற ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் வந்து அங்கே அந்த கலாபவன் மணி அவர் வந்து சிரிப்பார். என்ன சிரிக்கிறார்? மனசில் சிரிச்ச ஜெமினி அப்படின்னுவார். அது மாதிரி மனசுக்குள்ளே சிரித்து கொள்ளக்கூடிய ஒரு குணாதிசயம் வாட்டை இருந்துட்டு இருக்கும். நல்லவாளுக்கு நல்லவா, யாராவது காலம் மிதிச்சான்னா அப்படியே ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகக்கூடிய பயங்கர புலமை இருக்கும், பயங்கர அறிவு இருக்கும், பயங்கர நாலேஜ் இருக்கும். எதையும் போய் டக்குன்னு ஷார்ட்கட்டில் பிடிக்கிறதுக்குண்டான தன்மைகள் வாட்டம் நிறையா இருக்கும். கும்பராசியில இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு பண வரவுகள் உண்டு. மேனேஜ் பண்ணால் பண வரவு, பேசினா காசு, உட்கார்ந்து சூக்ஷமத்தை பயன்படுத்தினா வெற்றி உண்டு அவளுக்கு. உழைப்பும் அவளுக்கு எப்பவுமே இருக்கும். அதே சமயத்தில் ஹார்ட் ஒர்க்கிங், தம்பி தங்கைகளுக்கு நல்ல ஹெல்ப்பு, எப்போவுமே அம்மா மாதிரி அப்பா மாதிரி இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொள்ளக்கூடிய தன்மைகள் உண்டு. பண சேமிப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். கையில் காசு இல்லைங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது. எப்பவுமே காசு இருந்துன்னு இருக்கும். சில பேர் வேணால் கமெண்ட்ஸில் சொல்லலாம், இருக்கிறதில்ல அதாக்கும் இதாக்கும், எல்லாம் இருந்தாலும் கடவுள் காப்பாற்றின்னு தான் இருப்பார், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். புத்திரஸ்தானம் நன்னா இருந்துட்டு இருக்கு. அவளுடைய படிப்பில் கவலைப்படுவா, அவளுடைய சில முயற்சிகளில் சிரமப்படுவாங்க. வேலை வாய்ப்பு வெளிநாடு கடந்து வேலை வாய்ப்புக்கு சூப்பராக இருந்துருக்கு. எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக், பிரயாணம் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் சக்சஸ் இவாளுக்கு. அடுத்தது பார்த்துட்டோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் வந்து இவங்களுக்கு அமைவாங்க கும்ப ராசிக்கு. ஒரு சமயத்தில் நம்ம தான் இவங்களை ரொம்ப திட்டிட்டோமோ, நம்ம தான் இப்படி நினச்சிட்டோமோ, அவங்க திறமையை முடக்கிட்டோமோ அப்படியெல்லாம் யோசனைகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தில் மற்றவர்கள் கூட பெரிய ஆட்கள் கூட தான் பழக்கங்கள் இருக்கும். பேச்சுதல், பழக்கம், பிஸ்னஸ் எல்லாம் பெரிய ஆட்கள் கூட தான் இருந்துட்டு இருக்கும். சில டிசிஷன் மேக்கிங்கில் மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. படிப்பில் பாதி தடங்களாகும். நான் இதை படிக்கலாம்னு நினச்சேன், இதை படிச்சிட்டேன், இதை படிக்கலாம்னு நினச்சிட்டேன், இதை படிச்சிட்டேன். ஆனால் அதுக்கு இணையாக வேறு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக வந்துடுவாங்க. தந்தையார் வழி சொத்துக்களோ தாயார் வழி சொத்துக்களோ ஏதோ ஒரு வகையில் உதவிகள் இருக்கும். அப்படி யாரும் இல்லைன்னா இவங்களே சொத்தை சம்பாதிச்சிருவாங்க. அது முயற்சி இருக்குது அவங்களுக்கு. அதே சமயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருப்பா, வேலையிலையும் தொழிலையும் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா யாரையும் மேனேஜ் பண்ணுறதுல இவங்க கூப்பிட்டா போதும், அழகாக மேனேஜ் பண்ணி சிரித்து பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமைகள் இவங்ககிட்ட இருக்கும். சரி, இப்போ கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். ஜென்மத்தில் ராகு, இரிட்டேஷன்ஸ் இப்போ ஜாஸ்தியாகும், டென்ஷன்ஸ் ஜாஸ்தியாகும். தோல் சம்பந்தமான உபாதைகள், சொரியாசிஸ்லாம் இருந்துட்டு இருக்கிறவ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். சில நேரங்களில் இவங்க பாட்டி மாதிரியே இப்போ குணம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் பாட்டி தாத்தா மாதிரி குணங்கள் இருந்துட்டு இருக்கும். சில ஊர்களுக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். அதே போன்று குருவுடைய ஆதிக்கமும் அனுகிரகமும் அற்புதமாக இருந்துட்டு இருக்கு. ரொம்ப சூப்பர் இந்த டைம். சில பேருக்கு தசாபுத்தி நல்லா இருந்தால் பணவரவு கொட்டோ கொட்டு கொட்டும். சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா பணவரவுகள் அப்படியே லாக் ஆகிடும். டிபெண்ட்ஸ் தேர் அவங்களுடைய ஹாரஸ்கோப், செப்பரேட் ஹாரஸ்கோப்பை பொறுத்து அது மாறும். ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு அது மாறும். அதே மாதிரி தூர பிரயாணம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருந்துட்டு. கணவராக இருந்தால் மனைவியோடைய ஆரோக்கியம், மனைவியாக இருந்தால் கணவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இரண்டாம் இடத்தில் சனி, எதை பேசப்படாதோ எதை சொல்லப்படாதோ எதில் எதில் இருக்கப்படாதோ இந்த விஷயத்தில் தெரியாமல் பேசுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கவனம் என்பது தேவை. இதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் நல்ல பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி எல்லாத்தையும் தைரியமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இவர்கிட்ட இருக்குது. சமரசம் பேசி காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இவங்ககிட்ட நல்லா இருக்குது. பெரிய ஆட்கள் பழக்கம், ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி இவங்கெல்லாம் தெரியும், ஆனால் என்னால் காரியத்தை வந்து இவங்கள் மூலமாக சாதித்து இவங்களால் லிக்விடிட்டி பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அப்பப்போ மனசில் வந்து போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி அன்பர்கள் மிகப்பெரிய உயரத்தில் வரத்துக்குண்டான அமைப்பு கொண்ட ராசியாக அமைப்பு இருந்துருக்கு. இவர்கள் மூலமாக பிறரும் முன்னேற்றத்தை தரக்கூடிய, இவங்க யார் கூட பேசுகிறாங்க, யார் கூட பழகுறாங்க, யார் கூட இருக்கிறாங்களோ அவங்க நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. கும்பராசி அன்பர்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னா குலதெய்வத்தை ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தா போதும். பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போய் அர்ச்சனை பண்ணால் போதும். ஏகாதசி விரதம் இருந்தால் போதும். மிகப்பெரிய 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 பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சில நண்பர்கள் அன்பர்கள்லாம் பார்த்த உடனே இவங்களுக்கு இப்போ கோபம் ஜாஸ்தி, இவங்க ஏன் நம்மளை திட்டினாங்க, நம்ம நான் யதார்த்தமாக தான் பேசணும், நான் எங்கே திட்டினேன்னு கேட்பீங்க. அந்த மாதிரி தோணும். என்னை பார்த்தா கெட்டவங்களா தோணுதா, என்னை பார்த்தா இப்படி தோணுதான்னு நீங்களே கேட்பீங்க. அந்த மாதிரி இப்போ சூழ்நிலைகள் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை கொண்டதாக இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு.
சார், பொதுவாகவே கும்பராசிக்காரங்க வந்து ஒரே வீட்டில் ரெண்டு பேரோ அல்லது மூணு பேரோ இதே ராசியில இருந்தா சண்டை சச்சரவுகள் வரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
கும்பராசி மட்டும் இல்லை, எல்லா ராசியும் தான். அதுக்காக தான் துலாபாரம் கொடுக்கணும்னு சொல்லுவாள். யாரோ ஒருத்தருக்கு துலாபாரம் கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது.
இப்ப நம்ம துலாபாரம் கொடுக்கும்போது எடைக்கு எடை எது வேணாலும் கொடுக்கலாமா சார்? இப்ப வாழைத்தாரோ இல்ல பச்சரிசி அந்த மாதிரி
எது வேணால் கொடுக்கலாம். உங்களுக்கு தங்கம் கூட கொடுக்கலாம். உங்களோட வசதியை பொறுத்து இது கொடுக்கலாம்.
ஓகே, நீங்க சொல்றது குழந்தையா இருந்தா கொடுக்கலாம், வளர்ந்தவர்களா இருந்தா கொஞ்சம் கடினம் இல்லையா இப்ப இருக்கிற சூழ்நிலையில?
ஆ ம் ம்
சிறப்பு சார், எது வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த தெய்வத்துக்கு தான் கொடுக்கணும் இல்ல குலதெய்வ கோயிலுக்கு தான் கொடுக்கணும் அப்படி ஏதாவது இருக்கா?
குருவாயூர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கோயில், இந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
கொடுத்துக்கலாம். அப்போ எல்லா ராசிக்காரர்களும், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட ராசி ஒரே குடும்பத்துல இருந்தா துலாபாரம் கொடுத்தோம்னா அது பிரீத்தி ஆயிடும்.
ஆமாம்,
சிறப்பு சார். இப்ப கும்ப ராசிக்கு உகந்த கலர் நிறம் எது sir?
Blue, black, ash colour இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கும்பராசிக்கு.
கும்பராசிக்காரர்கள் வந்து தோல்வி அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். மேக்சிமம் தோல்வி வராத அளவுக்கு வெற்றியை சந்திக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் தவிர்க்கணும்?
திருப்பதி போயிட்டு வரணும்.
தவிர்க்க வேண்டியது சார்?
தவிர்க்க வேண்டியது பார்த்துட்டோம்னா இவ வந்து சில நேரங்கள் தப்பான ஆட்களை நம்பிடுவாள். அது அவட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக். தப்பான ஆட்களை உண்மை என்று நம்பி அவர்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லுவாள். உண்மையான ஆட்கள்கிட்ட எதையும் சொல்ல மாட்டாள். அது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக்.
ஓகே, சிறப்பா சொன்னீங்க சார். கும்பராசிக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கு, அவங்க லைஃப் எப்படி எடுத்துட்டு போகணும்?
நிறம் கேட்கலையே சொல்லிட்டேனா?
நிறம் சொன்னீங்க சார், பிளாக்.
கல்
ஆ, உகந்த நே கற்கள் blue sapphire.
ப்ளூ சஃபேர் தான்.
Okay, blue black blue sapphire use பண்ணலாம். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். உகந்த நிறம் என்ன, என்ன கற்கள் யூஸ் பண்ணலாம், அவங்க லைஃப்ல ஜெயிக்க எப்படி அவங்க லைஃப்பை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பான தகவலா கொடுத்ததற்கு நன்றி சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.